ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையலை லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, இப்போது நம்ம வந்து சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம் தக்காளி இருக்குது, பருப்பு இருக்குது, பாலை கீரை குழம்பு நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் மட்டுமா போட்டுருவோம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய தக்காளி, வெங்காயம் ஒரு மூணு சின்ன வெங்காயம் இல்லை மூணு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பாலக்கீரை வந்து நாங்கள் கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். சரிங்களா? இப்போ அந்த பாலக்கீரையும் போட்டுருவோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான் நம்ம. அவ்வளோதான். அந்த கீரை முங்குறதுக்கு போட்டுப்போம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அப்படியே மூடி அடுப்பில் வைக்க வேண்டியது தான். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் காம்போ மாரி நம்ம பண்ணுறோம். சாப்பாடு, கீரை குழம்பு, பொரியல். நம்ம ஏற்கனவே கேஸை பற்ற வச்சாச்சு, ஸ்லோ பண்ணி வச்சுருந்தோம், இப்போ ஹையில் வச்சாச்சு. இப்போ வந்து வெயிட்டை போடுவோம். வெயிட் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் இருக்கும் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சரிங்களா? வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலை இப்போ வந்து நம்ம karamani poriyal பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தேவையானதை நம்ம எடுத்து பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே சாப்பாடு வடித்து வச்சாச்சு, இங்கே வந்துட்டு குக்கர் வச்சாச்சு. இப்போ இந்த karamani poriyal கூட நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. சரிங்களா? இப்போ அதை வந்து கழுவி க்ளீன் பண்ணி அங்கே வச்சுருக்கிறோம். இதை கொஞ்சம் நம்ம வேக வைக்கணும் அடுப்பில். ஸோ இதுவும் வந்து இன்னொரு இதில் நம்ம வந்து போட்டு வேக வச்சிடலாம். சரிங்களா? வேக வச்ச பிறகு நம்ம இது செஞ்சு முடித்த பிறகு அதுக்குள்ளே நமக்கு வந்து கீரை ரெடி ஆயிடும். கீரை ரெடி ஆன பிறகு நம்ம இந்த பொரியல் ரெடி பண்ணுறோம். அதுக்கு பிறகு இன்னும் ரெண்டு ஐட்டம் இருக்குது. அது என்னன்றது நான் அடுத்த இதில் சொல்லிகிட்டே வரேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா karamani, இது ரொம்ப சத்தான காய்ங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க. எப்போவுமே வாரத்துக்கு ஒரு தடவை இது சீசனுக்கு தான் கிடைக்கும். அந்த நேரத்தில் வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியமான ஒரு காய் இது, ரொம்ப சுவையான ஒரு காய். இதில் வந்து நம்ம தேங்காய் போட்டும் பண்ணலாம், முட்டை போட்டும் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா வச்சாச்சு. இப்போ அடுப்பில் இது வேக வச்சாச்சு. சாரி, வேகிறதுக்கு வச்சுருக்கிறோம். மூடி போட்டாச்சு. வெந்த பிறகு நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்த இதில் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்றது பார்க்கலாம். பாருங்கள், இன்னும் விசிலில் ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா mushroomfry, காளான் ஃப்ரை பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் காளான்னு சொல்லுவாங்க. பட்டன் மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் பட்டன் காளான்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுப்போம். சிப்பி காளான்னு ஒன்று இருக்குது, அது சிப்பி மாதிரியே இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுப்போம். இதில் வந்து நம்ம வெறும் mushroomfry தான், அதாவது சும்மா மிளகாத்தூள் வச்சு பண்ணுறோம். ரொம்ப டீப்பாலாம் ஒன்றும் பண்ணல, சிம்பிளான காரசாரமாக பண்ணுறோம்.
பாருங்கள், இப்போ நம்ம வந்துட்டு இதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த நேரத்தில் வந்து குக்கர் வச்சாச்சு. அந்த பக்கம் காராமணி பொரியலுக்கு வேக வச்சுட்ருக்கோம் காயை. இந்த நேரத்தில் நம்ம வந்து காளான் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். காளான் வந்து கட் பண்ணி வச்சுட்ருக்குறாங்க. இதை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசுங்க. ஏன்னா மண்ணெல்லாம் கொஞ்சம் ஒட்டி இருக்கும் இதில். ஸோ அதனால் ரெண்டு மூணு தடவை நல்லா க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மண்ணெல்லாம் போயிடும். ரொம்ப சூப்பராக ஒரு டேஸ்ட் இது காளான். ஸோ தைராய்டு பேஷண்ட்டுலாம் நல்லா விரும்பி சாப்பிட்லாம். கொஞ்சம் தைராய்டு வந்து நார்மல் கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதனால் இது வந்து நீங்கள் <clears throat> சாப்பிடுங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு தான் இது. ஒரு பாக்ஸ் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து அறுபது ரூபா சொல்கிறாங்க. நாங்கள் ஸோ நாங்கள் ஒரு ஒரு பாக்ஸ் வாங்கினோம். வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம அடிக்கடி சாப்பிடுவோம். அடிக்கடி நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம் காளான் ஃப்ரை. அது கூட நம்ம சேனல் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எல்லாம் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாம். இல்லை முழுசாக போடணுன்னா கூட போட்டுக்கோங்க. ஆனால் அந்த முழுசில் வந்து மேலே கொஞ்சம் லைட்டாக கீறின மாதிரி வச்சுக்கோங்க. இந்த எப்படி ஃபிஷ் ஃப்ரைக்கு நம்ம கீறுவோம் அந்த மாதிரி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் இந்த மசாலாலாம் கொஞ்சம் இறங்கும், நல்லா காரசாரமாக இருக்கும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஒன்றுமே டேஸ்ட் இறங்கலைன்னா சப்புன்னு இருக்கும். ஸோ இப்போ நம்ம எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. சரிங்களா? இப்போ அடுத்த ப்ரிப்பரேஷன் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்து அடுப்பில் பேன் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மஷ்ரூம் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக வச்சாச்சு. அருமையான காளான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், சூப்பரான இருக்குது, அருமையாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அடுப்பில் வந்து இந்த பேன் வச்சாச்சு. இது வந்து கொஞ்சமாக தான் இருக்குது, ஒரு மிஞ்சி போனால் இரநூறு கிராம் தான் இருக்கும். இது நம்ம ரெடி பண்ணோம்னா நூறு கிராம் பாதிக்கு பாதி சுருங்கிடும் இல்லையா? அதனால் வந்து சின்ன பேன் தான் நம்ம வச்சுருக்குறோம். இப்போ வந்து பேன் வந்து சூடாகுது. தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றிப்போம். அவ்வளோதான், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாகும். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருவோம். ம் கடுகு உளுத்தம் பருப்பு பொரியுது. இப்போ நம்ம உளுத்தம் பருப்பு போட்டிருக்கோம்.
சொல்லிட்டேன்.
இப்போ கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை நீங்கள் அப்படியே கூட போடலாம், இல்லை கட் பண்ணி கூட போடலாம், நம்ம விருப்பம்தான். போட்டாச்சு. ஏன்னா கருவேப்பிலை க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் வெடிக்குது. இப்போ நம்ம இந்த வெட்டி வச்ச காரெல்லாம் போட்டுருவோம். போட்டு அப்படியே இதை ஃப்ரை பண்ண வேண்டியது தான்.
நல்லா எண்ணெயில் அப்படியே பொரியட்டும். இது இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா உப்பு போட்டுப்போம். குக்கர் இன்னும் விசில் வரல, வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை ரெடி பண்ணிடுவோம். சூப்பரான காளான் ஃப்ரை, கார சாரமான காளான் ஃப்ரை. இது வந்து நம்ம எங்கள் வீட்டு ஸ்டைலில் பண்ணுறோம் இது. இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்னா குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். சில பேர் தனித்தனியாக போடுவாங்க, சில்லி பவுட்ரு, சீரக பவுட்ரு, தனியா பவுட்ருன்னு. நம்ம எல்லாம் சேர்த்து அரைச்சதுனால நம்ம வந்து மொத்தமாக இதை வந்து போட்டுக்கிறோம். கரம் மசாலா நம்ம இப்போ கொஞ்சம் சேர்த்துக்க வேண்டியதுதான். ஏன்னா கரம் மசாலா தான் ரொம்ப சுவை, அருமையான சுவையை கூட்டி கொடுக்கும். ஸோ அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரை பண்ண போகிறோம். கொஞ்சம் வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. இது கொஞ்சம் வேகத்துக்கு லைட்டாக தண்ணி தெளிச்சுப்போம். தண்ணி ஊற்ற வேணாம், தெளிச்சுப்போம் தண்ணி கொஞ்சம். ஏன்னா இந்த மசாலாலாம் மொத்தமாக அதில் ஒட்டணும் இல்லையா காளானில், அதனால் ஃபுல்லாக கொஞ்சம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், தண்ணியை தெளிச்சுக்கிறோம். இப்போ இதை அப்படியே வச்சுப்போம். இது அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த டேஸ்ட்டு பார்த்துங்க. உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருவோம், சரிங்களா? ரெடி ஆகிட்டே இருக்குது. ஓகே பாருங்கள், இப்போ பார்ப்போம். சூப்பராக வெந்துடுச்சு. இந்த அப்படியே நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா வெந்துடுச்சு, நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். அவ்வளோ, இதுதான் சரியான முறை. அவ்வளோதான். இதை அப்படியே போட்டுட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட வேண்டியது தான். சூப்பரான பாருங்க காளான் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து விசில் ஒரு மூணு நாலு விசில் வந்துடுச்சு. அதை வந்து நம்ம இன்னும் ஒரு அஞ்சு விசில் ஒரு விசிலுக்காக வெயிட் பண்ண போகிறோம். இப்போ காராமணி காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுத்து காராமணி பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காராமணி பொரியலுக்கு கடாய் வச்சாச்சு. இப்போ அந்த வேக வச்ச காய் வந்து இதை பாருங்கள், இப்போ உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள், அருமையாக. கொஞ்சம் ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். என்ன சொல்ல, ஒன்றும் பாதியமாக வேக வைக்கலாம். இல்லைன்னா வந்து நல்லா அந்த அழகாக பாருங்கள், அந்த வெந்த உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா அழகாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், தேங்காய் தான் நம்ம போட்டு பண்ணுறோம் இன்றைக்கி. ஸோ முட்டை போடலை, அதனால் தேங்காய் போட்டு பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு.
நல்லா சுட சுட இருக்குது. தேங்காவும் வந்து நல்லா அரைச்சி வச்சாச்சு. கடுகு போட்டுருவோம். கடுகு பொரியுது. தேங்காய் தேங்காய் நல்லா அழகாக தூவி வச்சாச்சு. சூப்பராக இருக்குது தேங்காய். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா வெங்காயம் வெட்டி வச்சுருந்தோம். ஒரு சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டுப்போம். சின்ன வெங்காயத்தையும் போட்டிருப்போம். ஒரு பச்சை மிளகாய் நம்ம ஒரு நாலு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இல்லைன்னா காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். நீட்டு காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம் காரத்துக்கு. நல்லா வதங்கட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தேங்காய்க்கு பதிலாக முட்டை போட்டுக்கலாம். முட்டை போட்டு கூட பண்ணலாம். சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெஜிடேரியன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் போட்டுப்பாங்க. தேங்காய் வந்து எப்பவுமே அரைச்சி வச்சுக்கோங்க. ஆனால் தேங்காவை போட்டுட்டு கலர வேணாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் தூ மேலே தூவிட்டு அப்படியே இறக்க வேண்டியதுதான். அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உடனே சாப்பிடாதீங்க, அந்த ஊறும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம காராமணியை போட்டுருவோம். இப்போ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து இந்த நேரத்தில் உப்பு போட்டுக்குவோம். சூப்பரான காராமணி பொரியல், அருமையான காராமணி பொரியல் ரெடி ஆகிட்டே இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக சூப்பராக முத்து முத்தாக மணி மணியாக இருக்குது. நல்லா அழகாக வெட்டியிருக்கோம். சூப்பராக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
தண்ணி இது வந்து
இந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் அது காயிற வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஏற்கனவே நம்ம இது வந்து தண்ணி வடிகட்டி தான் எடுத்துருக்குறோம். இருந்தாலும் இந்த காயில் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி போகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், மிக்ஸ் பண்ணலாம். காய் வந்து வெந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நேரத்தில் கூட நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்குங்க. உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் உப்பு போட்டுக்குங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம தேங்காய் போட போகிறோம். நீங்கள் கடைசியில் கூட உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போது உப்பு அதிகமாக போட்டாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா தேங்காய் போட்டால் ஈக்குவல் ஆகிடும். கம்மியாக இருந்தால் நம்ம இது பண்ணிக்கலாம்.
அதுக்குள்ள
அதுக்குள்ளே இங்கே வந்து கீரை குழம்புக்கு கேஸு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு.
இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் அந்த தண்ணி வடி வடியில் இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா வடைஞ்சிடுச்சு, காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ என்ன பண்ணால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி காய் நம்ம வேக வச்சுட்டோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண, தேங்காய் துருவலை அதில் போட்டுருவோம். போட்டுட்டு அப்படியே கலரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுப்போம். அவ்வளோதான். இது கேஸ் ஆனில் இருக்கும்போதே பண்ணாதீங்க, திரிஞ்சிடும்னு சொல்லுவாங்க தேங்காய். அப்போ வந்து சுவை மாறிடும். இப்போ இது வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். இந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தேங்காவுடைய சாறு அதெல்லாம் நல்லா இறங்கும். சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காராமணி பொரியல். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்க வேண்டியதுதான். பாத்திரமும் ரெடியாக இருக்குது. அருமையான காராமணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு மக்களே. பாருங்கள், சுட சுட இருக்குது. இன்றைக்கி லஞ்சு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு எங்களுக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். சூப்பரான காராமணி பொரியல் ரெடி. பாருங்க, அவ்வளோதான். அருமையான காராமணி பொரியல் ரெடி மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஆறு விசில் விட்டுட்டோம். இப்போ அந்த கீரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பர் சூப்பர், அருமை. பாருங்கள், நல்லா கொதிக்கு, சுட சுட. இப்போ நம்ம அந்த தண்ணியை வடிகட்டிடுவோம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த தண்ணியை தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் கூட நீங்கள் தண்ணியை வந்து என்ன பண்ண, மீதி ஆயிடுச்சுன்னா ஒரு வெங்காயம் கடுகு உளுத்தம் கீரை போட்டு தாளித்து இதை அப்படியே போட்டு தாளித்து குடிச்சிங்கன்னா கீரை சூப்பு ரெடி. எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ நம்ம வந்து அழகாக கடைஞ்சிருவோம். நல்லா வெந்துடுச்சு, சூப்பராக கடைஞ்சிருவோம். தேவையான உப்பு போட்டுப்போம். இதில் கூட நீங்கள் காஞ்ச மிளகா இருந்தால் போடலாம், இல்லை பச்சை மிளகா போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரத்துக்கு தான் நம்ம மிளகா சேர்க்கணும். குண்டு மிளகா போடாதீங்க. இப்போ நம்ம வந்து அழகாக கடையலாம். ஒன்றும் பாதியமாக கடைஞ்சாலே போதும். மிக்சிலலாம் அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. சில பேர் அதில் அரைச்சி என்ன பண்ணுறாங்க, அப்படி செய்வாங்க, அது நல்லா இருக்காது அந்த அளவுக்கு. தண்ணி இருக்குது, நல்லா எல்லாமே கொதிக்குது நல்லா. இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, உப்பு கூட டேஸ்ட் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து இதை அப்படியே வந்து என்ன பண்ணலாம், தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிப்போம். அந்த தண்ணியை நல்லா இருக்குது. அவ்வளோதான், நாங்கள் எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் சூப்புக்காக, அதை நாங்கள் குடிப்போம். அவ்வளோதான். இப்போ அடுத்து நம்ம வந்து டேஸ்ட் பார்த்துக்குங்க, உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னா கூட நீங்கள் முடிஞ்ச பிறகு கூட உப்பு போட்டுக்கலாம். இங்கே வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஸோ அவங்க உப்பு போடுறாங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து தாளிப்பு பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம தாளிப்பு ரெடி பண்ணுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாகிட்டோம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி ரெண்டு போட்டுக்குங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம். ஸோ அதனால் காரம் அதிகமாகிட வேண்டாம். பொரியுது, பொரியட்டும். அவ்வளோதான். காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டாச்சு. அவ்வளோதான். இது கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுப்போம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா பொரியுது. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா கருவேப்பிலை தீஞ்சிரும் இல்லையா, போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை காஞ்ச மிளகாய் தீஞ்சிரும். ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே வந்து தாளிப்பை கீரையில் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். சூப்பர். இப்போ இந்த தாளிப்பில் கீரை ஊற்றணும் இல்லையா, அதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே போட்டாச்சு. கீரை சாதம் ரெடி. சாரி சி கீரை குழம்பு ரெடி. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அருமையான பாலக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு மக்களே. இது சுகர் தைராய்டுக்கு ரொம்ப நார்மலாக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு ரெடி. இப்போ நம்ம சாப்பிட வேண்டியது தான். பாருங்கள் மக்களே, இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா சாப்பாடு, கீரை குழம்பு, காராமணி பொரியல், காளான் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம சாப்பிட வேண்டியது தான். ஓகே, நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் மக்களே, பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.